நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் 10, 12வது படித்துள்ள தமிழக அமைச்சர்கள் நீட் பற்றி பேச என்ன உரிமை இருக்கிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். நீட் தேர்வுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்தி வருகிறது. சமீபத்தில் நீட் தேர்வுக்கு எதிராக திமுக இளைஞரணி சார்பில் லட்சக்கணக்கான கையெழுத்து பெறப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நீட் தேர்வு குறித்து பேச தமிழக அமைச்சர்களுக்கு உரிமை இல்லை என அண்ணாமலை விமர்சித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியில் என் மண் என் மக்கள் யாத்திரை வந்தடைந்தது. அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசிய போது, ஒரு ஏழை குழந்தை அரசு மருத்துவமனையில் படிக்கிறது எனில் அதற்கு நீட் மட்டுமே காரணம். காமராஜர் படிக்காத மேதை, PhD படித்திருந்தாலும் கூட அவருடைய அறிவுக்கு அது ஈடாகாது, அவரை விட்டு விடுவோம். ஆனால் இன்று தமிழக அமைச்சரவையில் அமர்ந்து கொண்டு நீட்டுக்கு எதிராக பேசுகிறவர்கள் என்ன படித்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். உள்ளாட்சித்துறையின் உடைய அமைச்சர் KN Nehru படித்திருப்பது 12ஆம் வகுப்பு. அமைச்சர் KKSSR Ramachandran 8வது பாஸ், 10வது ஃபெயில். அமைச்சர் தாமோ அன்பரசன் 11ஆம் வகுப்பு. மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் 10ஆம் வகுப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி 12ஆம் வகுப்பு. அமைச்சர் ஆர் காந்தி 1960களில் 10ஆம் வகுப்பு. பி மூர்த்தி 12ஆம் வகுப்பு. சேகர்பாபு 10ஆம் வகுப்பு. செஞ்சி மஸ்தான் 8ஆம் வகுப்பு படித்திருக்கிறார். குறைவாக படித்தவர்கள் குறித்து நான் தவறாக எதுவும் சொல்லவில்லை. குறைவாக படித்தவர்களில் மேதைகள் இருக்கிறார்கள். ஆனால் படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும்? கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்று போராடிக் கொண்டிருக்கும் தாய்மார்களுக்கும் மாணவர்களுக்கும் நான் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய குழந்தைகளுக்கு கடின உழைப்பு பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆனால் இன்று கல்வி என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள், கள்ளச்சாராயம் காய்ச்சி அமைச்சரானவர்கள், மணல் லாரி ஓட்டி சென்னையில் தண்ணி லாரி ஓட்டி அமைச்சரானவர்கள், அரசியலில் தூய்மை நேர்மை என என்னவென்று தெரியாதவர்கள் நீட்டை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அமைச்சர்கள் கட்டியுள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அவர்கள் கட்சி தொண்டர்களின் பிள்ளைகளுக்கு இலவசமாக சீட் கொடுப்பார்கள் என்று சொல்லுங்கள், நானும் உங்களுடன் நீட் வேண்டாம் என்று சொல்கிறேன் என பேசியுள்ளார். தட்டையோடு செதறவிடு தோழர்களுக்கு தவெக தலைவர் விஜய் போட்ட புது உத்தரவு. நடிகர் விஜய் அவர் தொடங்கின தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில சீக்கிரமா தேர்தல் பணிகளை தொடங்க போறாரு. இந்த நிலையில தான் கட்சி நிர்வாகிகளுக்கு முக்கியமான உத்தரவு ஒண்ணு விஜய் போட்டிருக்கார். நடிகர் விஜய் இப்போ தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கியிருக்கார். நடிகர் விஜய் சார்பா முதல்ல விஜய் மக்கள் இயக்கம், விஜய் மக்கள் கட்சி அப்படின்னு மாற்றப்படுற திட்டத்துல இருந்துச்சு. ஆனா அது சரியா இல்லை அப்படின்றதுனால தமிழக மக்கள் கட்சி அப்படின்ற உருவாக்கம் பிளான் இருந்துச்சு. தமிழக மக்கள் கட்சி தான் போன வாரம் வரைக்கும் இருந்துச்சு. இந்த பேர் கூட இணையத்துல கசிஞ்சிருந்துச்சு. பெயர் கசிஞ்ச காரணத்தினால விஜய் அப்பவே அப்செட்டா இருந்து சொல்லப்படுது. ஆனா அதே சமயத்துல இந்த பேரை கட்சியில வேணாம் அப்படின்னு நீக்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் அதோட ஆங்கில சுருக்கம் தான். தமிழக மக்கள் கட்சி அப்படின்றத சுருக்குனா டிஎம்கே அப்படின்னு வரும். அப்படி இருந்தா அது டிஎம்கே அப்படின்றது மாதிரியான ஒரு சவுண்ட் வரும். ஸோ கிராமங்கள்ல வேறுபடுத்தி காட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதனால தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல வெற்றி பெறும், தமிழ்நாட்டை வெற்றி பெற வைக்கிற கட்சி அப்படின்றத உணர்த்துற விதமா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. நடிகர் விஜய் அவர் தொடங்கின தமிழக வெற்றி கழகம் கட்சி சீக்கிரமா தேர்தல் பணிகளை தொடங்க போறாங்களா. இந்த நிலையில தான் கட்சி நிர்வாகிகளுக்கு முக்கியமான உத்தரவு ஒண்ணு விஜய் போட்டிருக்காரு. அதுபடி கட்சி பணிகள்ல நிர்வாகிகளுக்கு தொடங்கின நிலையில இடையூறுகள், விமர்சனங்கள் வந்தா புன்னகையோடு கடந்து போங்க. மக்கள் பிரச்சனை.